மக்களே, மூக்கடைப்பா, தலைவலியா, இருமலா, சளியா, உடம்பெல்லாம் அப்படியே கணங்கணங்குதா, உடனே புடி ஆவிய. இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட் எய்டு மாதிரி வீட்லேயே பண்ணுற முதல் வைத்தியம். நாலே நாலு இலைகள் அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்குங்க. சும்மா குப்பு குப்பு கும்முடு. ஆனால் முறைப்படி ஆவி பிடிச்சோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட இந்த சின்ன கெட்டில் தான் இருக்குது. அதனால் இந்த தைல துளசி Tree basil இலைகளை போட்டு சும்மா உங்களுக்கு ஆவி பிடிச்சி காமிச்சேன். மற்றபடி ஹெல்த்தெல்லாம் நல்லாயிருக்கு. நிறைய பேர் இந்த கெட்டில் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்குறீங்க. நிஜமாலுமே என் ஹஸ்பண்டுக்கு கிஃப்டாக வந்தது இது, சரிங்களா? அமேசானில் இருக்குதுன்னு நினைக்கிறேன், தேடி பாருங்கள். ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சுலேருந்து ஆறு Tree basil இலைகள், தைல துளசி. அதாவது ஆவி பிடிக்கும்போது விக்ஸ் ஏதாவது போட்டு நம்ம ஆவி பிடிப்போம்ல, அப்போ என்ன ஒரு ஸ்மெல் வரும், அதே ஸ்மெல் அப்படியே இந்த இலைகள் இல்லைங்க. அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப ரேர் பிளான்ட் இது. நர்சரியில் கிடைக்குமான்னு தெரியல. நான் எந்த நர்சரியும் பார்க்கல. வேலூர் விதை திருவிழாவில் வாங்கினேன். நீங்களும் அடுத்த வருஷம் பிப்ரவரியில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி அரிய வகை மூலிகைகள்லாம் வாங்கிக்கலாம். Happy gardening.